Twenty eight open state Yogasana sports competition, Madurai Sakkudi Kalyani school. யோகாவின் பலன்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உணர்ச்சி உணர்ச்சி ரீதியாகவும் உள்ளன. இதில் நெகிழ்வுத்தன்மை, தசை வலிமை, சிறந்த சமநிலை, குறைந்த மன அழுத்தம், பதட்டம், மனச்சோர்வு, தூக்க முறைகள் ஆகியவை அடங்கும். யோகா என்பது உடற்பயிற்சி, சுவாச கட்டுப்பாடு, தியானம் ஆகியவற்றை அடங்கும். யோகாசனங்கள் தசைகளை நீட்டி வலிமையாக்குது. இது உடல் நெகிழ்வுத்தன்மை மேம்படுத்தப்படுகிறது. யோகா பயிற்சி உடலை நேராக்கி சரியான தோரணையை உருவாக்குது. யோகா பயிற்சி மூலம் உடல் மற்றும் மனம் இரண்டிலும் விழிப்புணர்வு அதிகரிக்கிறது. யோகா மன அழுத்தம், பதட்டம் மற்றும் மனச்சோர்வு ஆகியவற்றை கரெக்டாக கொண்டு போகுது. தினசரி யோகா பயிற்சி மனதை தளர்த்தி மனத்தெளிவை உண்டாக்குது. தினமும் சுவாச பயிற்சிகள் கவனத்தை மையப்படுத்தும், மன ஒருமைப்பாட்டை அதிகரிக்கும். யோகா உடல், மனம் மற்றும் உணர்ச்சி நல்வாழ்வை மேம்படுத்துவதன் மூலம் ஒட்டுமொத்த வாழ்க்கை தரத்தை உணர்த்துகிறது. யோகா பயிற்சியின் மூலம் நாள்பட்ட வலி குறையலாம். இது வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துகிறது. யோகா ஆழ்ந்த நிம்மதியான தூக்கத்தை பெற உதவுகிறது. ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. யோகா என்பது வெறும் உடற்பயிற்சி மட்டுமல்ல, அது ஒரு பழமையான பயிற்சியாகும். மனதையும் உடலையும் ஒருங்கிணைத்து சிறந்த ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் வழங்கப்படுகிறது. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இந்தியாவில் தோன்றிய உடற்பயிற்சி தியான முறை யோகக்கலை. அதில் யோகாசனம் குறிப்பாக உடற்பயிற்சி நிலைகளை குறிக்கும். உடலுக்குள் இயங்கும் ஏழு ஆதாரங்கள்: மூலாதாரம், சிவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை, துரியம் எனும் சகஸ்ராதாரம் சகஸ்ராதாரம். இடகலை, பிங்கலை, நாடி சுத்தி, சர்வாங்காசம் சர்வாங்காசனம், சிராசனம், பத்ராசனம், பத்மாசனம். யோகா என்ற சொல் சமஸ்கிருத சொல்லாகும். யோகா என்றால் அலையும் மனதை அலையாமல் ஒரு நேர்வழிப்படுத்தும் செயல். ஆசனம் என்ற சொல்லுக்கு இருக்கை என்பது பொருள். உடலை ஒரு நிலையில் குறிப்பிட்ட அளவு நேரம் இருக்கச் செய்யும் உடற்பயிற்சியையும். பிராணாயாமம் இரைப்பு நோய்க்கு சிறந்தது.
சர்வாங்காசனம் தைராய்டு, கர்ப்பப்பை சீர் செய்யும். சிரசாசனம் மூளை நரம்பை பலப்படுத்தும். சவாசனம் மனோசக்தியை வளர்க்கும், புத்துணர்ச்சியை தரும். சலபாசனம் வயிற்று உள்ளுறுப்புகளுக்கு நன்மை தரும். புசங்காசனம் நோய் எதிர்ப்பு ஆற்றலை கூட்டும், மலச்சிக்கல் தீரும். மச்சாசனம் சுரப்பிகள் நல்ல நிலையில் இயங்கும். கிராசனம் முதுகெலும்பு, கழுத்து பலப்படுத்தும். யோகாசனங்கள் செய்வதால் பல நன்மைகள் இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக செய்தால் உடல் சோர்வு, காயங்களும் மற்றும் இரத்த ஓட்டம் குறைபாடு போன்ற சில தீமைகள் ஏற்படலாம். தகுதியற்ற ஆசிரியரிடம் கற்பது, சூடான யோகாவை தவறாக செய்வது, கர்ப்பிணி பெண்கள் சில யோகாசனங்களை தவிர்ப்பது தீமைகளில் அடங்கும். உடல் காயம். தவறான முறையில் அளவுக்கு அதிகமாக யோகா செய்யும்போது தசைகள், தசை நார்கள், மூட்டுகளில் காயம் ஏற்படலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.